அனைவருக்கும் வணக்கம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஆவலுடன் எதிர்பார்க்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமைகிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன அதோடு மட்டுமல்லாது இனிமேல்தான் மிக பெரிய அளவில் திருப்பு முனை என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பிக் ட்விஸ்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வெற்றி உறுதியாகவே ராசிக்காரர்களுக்கு மட்டும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இது நூறு அல்ல இருநூறு அல்ல முன்னூறு சதவீதம் உறுதியாகவே நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது அமைப்பு மிகவும் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகவும் அற்புதமான ஆண்டாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் தருணமாக மாற்றுவதற்கான சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது ஏனென்றால் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது என்று அழைக்கக்கூடிய வானியல் அரசன் நவகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடத்தின் துவக்கத்தில் அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார் ஆனால் மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதம் முழுவதும் மிக வலுவாக ஒன்பதாம் இடமான அமரப்போகிறார் அதை தொடர்ந்து பாக்யஸ்தானத்தை வலுப்படுத்தும் குருவின் அமைப்பு உச்சபலம் பெற்ற அமைப்பு உறுதியாகவே பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் நினைப்பதை காட்டிலும் மிக மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குரு பகவானின் அமைப்பால் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உறுதியாக விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்றால் ஒன்பதில் குரு என்று சொன்னாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அமோகமாக சந்திக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை சிரமம் சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் கிடைக்க இருப்பதால் தவற விடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகம் சொல்ல கூடிய வகையில் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மனசிக்கல்களும் சிரமங்களும் விலகி உறவு வலுப்படும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகளை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாகவும் விருச்சகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிகவும் கடினமாக பல பணிகளை செய்யாமல் சுமார்ட்டாக சிந்தித்து மதிநுட்பத்தை பயன்படுத்தி அறிவியல் நுணுக்கங்களையும் நுட்பங்களையும் பயன்படுத்தி உங்களுடைய மிக சிறப்பான செயல்பாடுகள் அமைய போவதால் என்று நினைக்கக்கூடிய பணிகளை கூட எளிதில் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது எனவே தவற விடாமல் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக நிச்சயம் இந்த தருணம் அமையும் மேலும் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் முழுமையாக ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வலம் வரப்போகிறார் பெரிய அளவுல சிரமங்கள் ஏற்படாத ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது அதே வேளையில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி மார்ச் மாதம் முதல் முழுமையாக ஐந்தில் அமருகிறார் சுகஸ்தானத்தை விட்டு அர்த்தாஷ்டக சனியாக இருந்த நிலையில் மாற்றத்தை சந்தித்து முழுமையாக சனி பகவானும் பெயர்ச்சியை சந்திப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான நன்மை இந்த தருணத்தில் உண்டு பல்வேறு வகையில உத்தியோகம் தொழில் ரீதியாக இழுபறியாக நீடிந்து வந்த பல பிரச்சனைகளையும் சிரமங்களையும் இந்த தருணத்தில் கலைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும் முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த காரியத்தையும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செய்துவிடாமல் சற்று விழிப்புணர்வுடனும் சிறப்பாகவும் செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும் தொழில் ரீதியாக பல்வேறு வகையான நுணுக்கமான மற்றும் நுட்பமான விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் சனியின் அமைப்பால் உண்டு ராகு மிக வலுவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் வரைக்குமே சுகஸ்தானத்தில் வளம் வருகிறார் நவம்பர் மாதத்தில் இருந்து மிக வலுவாக தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார் அர்த்தாஷ்டக ராகு பாதிக்கு மேல் கடந்து வளம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆரோக்கிய தொல்லைகள் உடல்நலம் சார்ந்த பல பிரச்சனைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும் அலைச்சலம் துரமமும் உறுதியாகவே கட்டுப்படுத்தும் தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் சூழ்நிலைகள் உருவாக போன்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் அதேபோன்று நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதால் ராகுவின் அமைப்பு மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு உறுதியாகவே வழிவகை செய்கிறது அதே போன்று கரகரான கேது பத்து மற்றும் பதினொன்று ஒன்பது ஆகிய இடங்களில் விளம்பரப் போகிறார் கர்மஸ்தானத்தில் நவம்பர் மாதம் வரைக்கும் அதற்கு பிறகு பாகியஸ்தானத்தில் நுழைகிறார் கேதுவின் அமைப்பு உறுதியாகவே நடுநிலையான பலனை கொடுப்பதோடு சற்று நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது சரியாக பயன்படுத்தி கொண்டால் தொழில் ரீதியாக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே கேதுவின் அமைப்பால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உங்களை தேடி வருகிறது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானத்தில் வளம் வருடத்தின் துவக்கத்தில் அதற்கு பிறகு உச்சம் பெறுகிறார் ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெறும் வருடமாக பார்க்கப்படுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் அதிரடியாக கிடைக்க இருக்கிறது பொதுவாகவே இரண்டு வருடத்திற்கு ஒருமுறை ராசியின் நாதர் உச்சம் பெறுவார் அதில் ஒரு சிறப்பான வருடமாக இந்த வருடம் அமைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வருடத்தின் துவக்கத்தில் இருந்தே வருமான உயிர் வளர்ச்சிக்குமான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது அதை செவ்வாய் உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பில் உச்ச பெறப்போகிறார் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல பணிகளை செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு மற்ற நான்கு கிரகநிலைகளை பொறுத்தவரைக்கும் சுக்கரன் சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வளம் வரப்போகின்றன போகின்றன சந்திரன் இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை வளம் வரப்போகிறார் நவ மிக துரிதமான மாற்றத்தை சந்திரன் ஏற்படுத்தி கொடுப்பதால் பெரிய அளவிலான பிரச்சனைகளை விரைவாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு அதே சமயம் முக்கூட்டு கிரகநிலைகள் வலுமை வாய்ந்த அமைப்பை வெளிப்படுத்துவதால் இந்த வருடத்தில் பல காரிய தடைகள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது அதோடு மட்டுமல்லாது சூரியனின் வருடமாக பார்க்கப்படுகிறது சூரியனின் ஆளுமையில் மிகப்பெரிய அளவிலான காரியங்களை சிறப்பாக செய்வதோடு தடைகள் அனைத்தையும் முன்னேற்றம் நிறைந்த அற்புதமான வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் சரியாக விருச்சகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இருக்கக்கூடிய வேளையில் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கும் அமைப்பாக எந்தெந்த கிரகநிலைகள் இருக்கிறது என்று பார்த்தால் முழுமையாக குரு பகவான் அபரிவிதமான நன்மைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் பிற்பகுதியில் அள்ளி கொடுக்க போகிறார் அதே போன்று மற்றபடி சாதகமற்ற சூழ்நிலை என்று பார்க்கும்போது போது எந்த ஒரு கிரகநிலையும் மிகவும் சாதகமற்ற சூழலில் வலம் வரவில்லை நடுநிலையான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் வலம் வருகின்றன அவை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி வரும் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் இந்த வருடம் துவங்கியவுடனே முதல் ஒன்பது வாரங்கள் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் பாதிப்புகளும் நிவர்த்தியாகி முன்னேற்றம் நிறைவாக விருச்சகராசிக்காரர்களுடைய வாழ்வில் அதிரடியாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை